அண்மை செய்தி. தமிழ் சமூகத்தினுடைய சிறப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சிறந்த தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ் சமூகத்தினுடைய சிறப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சிறந்த தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும் என்ற அறிவிப்பை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை மீதான விவாதம் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். திருக்குறளுக்கான கலைஞர் உரை தெலுங்கில் மொழிபெயர்ப்பு செய்யப்படும் என்றும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், விரிவாக சொல்லுங்க.
தமிழக சட்டப்பேரவையில் இன்றைய தினம் பள்ளி கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறையின் மானிய கோரிக்கைகள் நடைபெறுகின்றன. இதன் இதன் மீதான விவாதத்தில் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பேசி வருகிறார்கள். இறுதியாக பள்ளி கல்வித்துறை சார்பில் அதற்கான பதிலுரையும் அதற்கான புதிய திட்டங்களையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருந்தார். குறிப்பாக இருபத்தி எட்டு கொள்கைகள் கொண்ட இந்த திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவது திட்டம் என்பது திசைதோறும் திராவிடம் என்ற தலைப்பில் அந்த புதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அதன்படி திராவிட மொழிகளிலேயே தொன்மை மிக்க மொழியான தமிழின் வரலாறு, பண்பாடு, பண்பாட்டு மரபு மற்றும் தமிழ் சமூகத்தின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வகையில் சிறந்த நூல்களாக இருக்கக்கூடிய மாபெரும் தமிழ் கனவு நூல் ஆங்கிலத்திலும், PonniyinSelvan, வைக்கம் போராட்டம் ஆகிய நூல்கள் மலையாளத்திலும், திருக்குறளுக்காக கலைஞர் எழுதிய உரை தெலுங்கிலும், டி ஜானகிராமனுடைய சிறுகதைகள் கன்னடத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலம் மற்றும் சம்பந்தப்பட்ட மாநில மொழி பதிப்பகங்களோடு தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தால் கூட்டு வெளியீடுகளாக கொண்டு வரப்படும் என்று இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல பிற திராவிட மொழிகளிலிருந்தும் சிறந்த நூல்கள் தமிழில் மொழி மொழிபெயர்க்கப்படும் என்ற இந்த அறிவிப்பு ஒரு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கின்றது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை சார்பில் அந்த ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் இடைநிலை, உயர்கள் உயர்நிலை மாணவர்கள் என்று பல்வேறு வகையாக பிரித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த திராவிடம் தோறும் இந்த திசைதோறும் திராவிடம் என்ற இந்த நூல்கள் பெரிதும் உதவியாக இருக்கும் என்றும், திராவிட கொள்கைகள் முழுமையாக மக்களை சென்றடைய இந்த ஒரு திட்டம் பெரும் உதவியாக இருக்கும் என்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கின்றார். அதே போல முதலமைச்சருடைய சிறப்பு விருதும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தோறும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆட்சியர்கள் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் இந்த இந்த விருதுகளானது வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய கன்னிமாரா நூலகம் மூன்று புள்ளி இருபது கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. மொத்தம் இருபத்தி எட்டு அறிவிப்புகள் இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவதாக திசைதோறும் திராவிடம் என்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருப்பது பெரும் வரவேற்பு பெற்றிருக்கின்றது.
தமிழ் சமூகத்தினுடைய பெருமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சிறந்த நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வேறு என்னென்ன கல்வித்துறை சார்ந்த புதிய அறிவிப்புகள் என்று இதனை வெளியிடப்பட்டிருக்கு பிரபாகரன்?
நிச்சயமாக, குறிப்பாக முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம் என்று ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி ரூபாய் இரண்டு கோடி செலவில் கல்வியியல் பணிகள் மற்ற மொழிகளில், அதாவது இலக்கியம், இயற்பியல், மருத்துவம், பொருளாதாரம், பொறியியல், வேதியியல், வேளாண்மை போன்ற துறை துறைகளில் ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய தலை தலை சிறந்த நூல்கள் முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தின் மூலம் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் என கூறப்பட்டிருக்கின்றது. இளந்தளிர் இலக்கிய திட்டம் என்று ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தைகளுடைய படைப்பாற்றலை மேம்படுத்தவும் அதே போல நன்னெறி கல்வியை கற்பிக்கவும் அறம்சார் சமூக விழுமியங்களை வளர்த்தெடுக்கவும் இளந்தளிர் இலக்கிய திட்டமானது செயல்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல குழந்தை எழுத்தாளர்களுக்கு கவிமணி விருதுவானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட இளம் எழுத்தாளர்களுக்கு தேர்வு செய்து அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்கம், கேடயம் மற்றும் சான்றிதழுடன் கவிமணி விருதானது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செந்தமிழ் சிற்பிகள் அரங்கமானது அரங்கம் என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் அமைக்கப்படும் என்று இன்றைய தினம் சட்டப்பேரவையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். அதே போல உயர்கல்வி, தொழில் மற்றும் வேலைவாய்ப்பிற்கு வழிகாட்டும் ஆலோசனை மையமானது அமைக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முறையாக இந்த உயர்கல்வி தொடர்பாக சரியான வழிகாட்டுதலை கொண்டு சேர்ப்பதற்காக இந்த மையங்கள் அமைக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. பள்ளிகளில் பாரம்பரிய கலைகளை கொண்டு செல்லக்கூடிய வகையில் ஒரு திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கரகாட்டம், கும்மி, சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், பன்னிசை, நாட்டுப்புற பாட்டு போன்ற தமிழரின் பாரம்பரிய கலை வடிவங்களை அரசு பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துச் செல்ல இந்த திட்டம் உறுதுணையாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல பொது நூலகங்களுக்கு புத்தகங்களை கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நடைமுறையானது மாற்றப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு நூல்களை வாங்கக்கூடிய அந்த நடைமுறை மாற்றப்படும் என்றும் ஆறு புள்ளி ஐந்து கோடி செலவில் குறிப்புதவி பிரிவும் இணையவழி பிரிவும் ஆறு ஆறு புள்ளி ஐந்து கோடி செலவில் ஏற்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மின் புத்தகங்கள், மின் பருவ இதழ்கள், மின் ஆராய்ச்சி இதழ்களை வாசகர்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் புதிதாக நூல்களை வாங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முனைவர் எஸ் ஆர் அரங்கநாதன் நினைவு நூலகம் அமைக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. சீர்காழியில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மாதிரி நூலகம் அமைக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல கிராமப்புற நூலகங்களில் மின் நூலக சேவை விரிவுபடுத்தும் விதமாக கிராமப்புறத்தில் மக்களுக்கு புதிதாக நூல்களை கொண்டு சேர்ப்பதற்காக இதுபோன்று இரண்டு புள்ளி நாற்பது கோடி மதிப்பில் ஐந்து ஆண்டுகளில் இந்த மின் நூலகங்கள் ஏற்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆசிரியர்களுக்கான பொது பொது மாறுதல் என்பது வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளி பதிவேடுகள் கணினிமயமாக்கல், கணினிமயமாக்கல், பள்ளிகளுக்கான அங்கீகாரம் இணைய வழியில் வழங்குதல் ஆகியவை இந்த அறிவிப்பில் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல மின்னணு சேவைகள் மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்கல்வி சார்ந்த பாடத்திட்டத்தை சீரமைக்கும் நடவடிக்கைகளுக்காகவும் தனியாக புதிதாக திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல கஸ்தூரிபா பெண்கள் உண்டு உறைவிட பள்ளியை தரம் உயர்த்தும் அந்த திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வீட்டிலேயே கல்வி மற்றும் எண்முறை மருத்துவம் கற்பித்தலுக்குமான அந்த திட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாநில வளமையம் ஏற்படுத்துதல், கல்வியில் பின்தங்கியுள்ள ஒன்றியங்களில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மனநலம் மற்றும் வாழ்வியல் திறன் பயிற்சி அளிப்பதற்காக ஒரு கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் என்றும் இந்த இன்றைய தினம் அறிவிப்பில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.